நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. காற்றிலே வீச வருவது ஒரு அறிவித்தல் ஒன்று. அழைப்புதல் அன்பிற்கினியோர், கலாஜோதி ஒன்றியம் கனடா தமது வருடாந்த கிறிஸ்துமஸ் விழாவை 2025வது ஆண்டிலே டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி நடத்த இருக்கின்றது. 5001 Finch Avenue East, condo கோல். அங்கே வாகனம் நிறுத்தும் வசதிகளும் உண்டு. நடைபெறும் நேரம் காலை 11 மணியிலிருந்து பிற்பகல் 3 மணி வரை நடைபெற உள்ளது. நீங்கள் நன்கொடையாக $30 மட்டும் ஒருவருக்கு தந்தால் போதுமானது. தங்களும் தங்களின் குடும்பத்தினரும் நண்பர்களும் இந்த இன்ப விழாவில் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பிக்குமாறு கலாஜோதி அணியும் அன்புடன் அழைக்கின்றது. தங்களை வருக வருக என்று பெரும் மகிழ்ச்சியோடு அழைக்கின்றது. நீங்கள் வருகின்ற போது 401 நெடுஞ்சாலை ஊடாக வந்து பின்பு மெக்கோவோன் எக்ஸிட் எடுத்து நோர்த்தை நோக்கி பயணிக்கின்ற போது ஃபின்ச் அவென்யூ வரும். இந்த பிஞ்சுக்கு முதலும் ஒரு சாண்டர் சர்க்கிள் வரும். அதில் நீங்கள் திருப்பாமல் ஃபின்ச் அவென்யூவில் வந்து அதாவது லெஃப்ட் டேர்ன் எடுத்து உடனடியாக வருகின்ற சென்டர் சர்க்கிள் மீண்டும் அதிலேயும் மீண்டும் லெஃப்ட் ஹேண்ட் எடுத்து அதன் பிறகு வருகின்ற முதலாவது லெஃப்டில் எடுத்தீர்கள் என்றால் இந்த மண்டப கொண்டோக்கு செல்லலாம். அங்கே செல்லுகின்ற போது வழியிலே அந்த பார்க்கிங்காக அவர்கள் அந்த தடி வைத்து மறைத்திருப்பார்கள். அந்த அங்கே நிற்பவர்கள் அவர்களிடம் அனுமதி பெற்று நீங்கள் உங்களது காரில் இருந்தபடியே அவர்களிடம் சொல்லலாம், நாங்கள் இங்கே கொண்டாட்டத்துக்காக செல்லுகிறோம் என்றால் அவர்கள் அந்த கதவை திறந்து விடுவார்கள். நீங்கள் பின்பு சென்று அந்த விசிட்டர்ஸ் பார்க்கிங்கில் உங்களது வாகனத்தை தரித்துவிட்டு நீங்கள் இந்த மண்டபத்தில் வந்து எல்லோரும் கூடி குழாவலாம். இதே நீங்கள் வெஸ்டிலிருந்து ஃபின்ச் அவென்யூவாக வருவதாக இருந்தால் முதலாவதாக பிரிம்லி தாண்டியவுடன் வருகின்ற சாண்டர் சர்க்கிளில் ரைட் டேர்ன் எடுத்து முதல் லெஃப்ட் டேர்ன் எடுத்து வந்தீர்கள் என்றால் அதே இடத்தை சந்திக்க முடியும். இதேபோல் நீங்கள் மெக்கோவன் நோர்த்திலிருந்து வருவீர்களாயிருந்தால் மெக்கோவன் நோர்த்திலே வருகின்ற போது பிஞ்ச் அவென்யூவில் ரைட் டேர்ன் எடுத்து உடனடியாக லெஃப்ட் டேர்ன் எடுத்து மீண்டும் லெஃப்ட் டேர்ன் எடுத்தீர்கள் என்றால் அங்கே செல்லலாம், இந்த மண்டபத்தை அடையலாம். இதே நீங்கள் ஈஸ்டிலிருந்து, பிஞ்ச் அவென்யூ ஈஸ்டிலிருந்து வருபவர்களாக இருந்தால் அங்கேயும் ஒரு சாண்டர்ஸ் வெட்டும், அதில் எடுக்காமல் மெக்கோவன் தாண்டி, மெக்கோவன் சந்திப்பு தாண்டிய பிறகு வருகின்ற முதலாவது சாண்டர்ஸில் லெஃப்ட் எடுத்தீர்களானால் மீண்டும் அதே லெஃப்ட் வந்து அடைவீர்கள். வாருங்கள், ஒன்றாக சேர்ந்து கூடி குழாவுவோம். மீண்டும் சந்திப்போம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று.